மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் நூத்தி மூணு. காலம். ஆயத்து ஒன்று முதல் மூணு வரை. காலத்தின் மீது சத்தியமாக, நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான். ஆயினும் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்து சத்தியத்தைக் கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்தும் மேலும் பொறுமையைக் கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொள்கிறார்களோ அவர்களை தவிர. அத்தியாயம் நூத்தி நாலு. புறங்கூறல். ஆயத்து ஒன்று முதல் ஒன்பது வரை. குறை சொல்லி புறம் பேசி திரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். பொருளை சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கின்றான். நிச்சயமாக தன் பொருள் தன்னை என்றும் நிலைத்திருக்கச் செய்யும் என்று அவன் எண்ணுகின்றான். அப்படியல்ல, நிச்சயமாக அவன் ஹுதமாவில் எரியப்படுவான். ஹுதமா என்ன என்பதை உமக்கு எது அறிவிக்கும்? அது எரிந்து கொண்டிருக்கும் அல்லாவின் நெருப்பாகும். அது இருதயங்களில் பாயும். நிச்சயமாக அது அவர்களை சூழ்ந்து மூட்டப்படும் நீண்ட கம்பங்களில். அத்தியாயம் நூத்தி ஐந்து. யானை பெரும் படை. ஆயத்து ஒன்று முதல் ஐந்து வரை. யானை பெரும் படையினர்களை உம் இறைவன் என்ன செய்தான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? அவர்களுடைய சூழ்ச்சியை அவன் பாழாக்கி விடவில்லையா? மேலும் அவர்கள் மீது பறவைகளை கூட்டம் கூட்டமாக அவன் அனுப்பினான். சுடப்பட்ட சிறு கற்களை அவர்கள் மீது அவை எறிந்தன. அதனால் அவர்கள் மென்று தின்னப்பட்ட வைக்கோல் போல் ஆக்கிவிட்டான். அத்தியாயம் நூத்தி ஆறு. குறைஷிகள் வம்சங்கள். ஆயத்து ஒன்று முதல் நாலு வரை. குறைஷிகளுக்கு வம்சங்களுக்கு விருப்பம் உண்டாக்கி மழைக்காலத்திலும் இன்னும் கோடை காலத்துடைய பிரயாணங்களிலும் அவர்களுக்கு விருப்பத்தை உண்டாக்கியமைக்காக அவர்கள் வீட்டின் இறைவனையே முன்னோக்குவார்களாக. அவனே அவர்களுக்கு பசிக்கு உணவளித்தான். மேலும் அவர்களுக்கு அச்சத்திலிருந்தும் அபயமளித்தான்.
அத்தியாயம் நூத்தி ஏழு. அற்ப பொருட்கள். ஆயத்து ஒன்று முதல் ஏழு வரை. நியாய தீர்ப்பை பொய்ப்பிக்கின்றானே, அவனை நீர் பார்த்தீரா? பின்னர் அவன்தான் அனாதைகளை விரட்டுகின்றான். மேலும் ஏழைகளுக்கு உணவளிப்பதன் பேரிலும் அவன் தூண்டுவதில்லை. இன்னும் தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால், தொழுகையில் இறைவனின் நினைவை விட்டும் விலகியவர்களாகவும் இருப்போர். அவர்கள் பிறருக்கு காண்பிக்கின்றார்கள். மேலும் உலகத்தின் அற்ப பொருட்களை தடுக்கின்றார்கள். அத்தியாயம் நூத்தி எட்டு. மிக பெரும் நன்மைகள். ஆயத்து ஒன்று முதல் மூன்று வரை. நிச்சயமாக நாம் உமக்கு மிக பெரும் நன்மைகளை கொடுத்திருக்கின்றோம். எனவே உம் இறைவனுக்கே பணிவீராக, இன்னும் உம்மை அர்ப்பணிப்பீராக. நிச்சயமாக உம்முடைய பகைவன் அவன்தான் வேரறுந்தவன். அத்தியாயம் நூத்தி ஒன்பது. நிராகரிப்பவர்கள். ஆயத்து ஒன்று முதல் ஆறு வரை. நீர் சொல்வீராக, நிராகரிப்பவர்களே, நீங்கள் வணங்குபவற்றை நான் ஏற்க மாட்டேன். இன்னும் நான் ஏற்றுக்கொண்டவனை நீங்கள் ஏற்பவர்கள் அல்லர். அன்றியும் நீங்கள் வணங்குபவற்றை நான் ஏற்பவன் அல்லன். மேலும் நான் ஏற்றுக்கொண்டவனை நீங்கள் ஏற்பவர்கள் அல்லர். உங்களுக்கு உங்களுடைய வழி, எனக்கு என்னுடைய வழி. அத்தியாயம் நூத்தி பத்து. உதவி. ஆயத்து ஒன்று முதல் மூன்று வரை. அல்லாவுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது, மேலும் அல்லாவின் பாதையில் மக்கள் அணி அணியாக பிரவேசிப்பதை நீர் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு அவன் தூய்மையை போற்றுவீராக. மேலும் அவனிடம் பாவங்களுக்கு மன்னிப்பு கோருவீராக. நிச்சயமாக அவன் பாவ மன்னிப்பு கோருதலை ஏற்றுக்கொள்பவனாகவே இருக்கின்றான். அத்தியாயம் நூத்தி பதினொன்னு. ஜுவாலை. ஆயத்து ஒன்று முதல் ஐந்து வரை.
அபூலஹபின் இரண்டு கைகளும் நாசமடைக, அவனும் நாசமாகட்டும். அவனுடைய பொருளும் அவன் சம்பாதித்தவையும் அவனுக்கு பயன்படவில்லை. விரைவில் அவன் கொழுந்து விட்டெரியும் நெருப்பில் புகுவான். விறகு கட்டையான அவனுடைய மனைவியோ அவளுடைய கழுத்தில் முறுக்கேறிய ஈச்சங்கயிறுதான். அத்தியாயம் நூத்தி பன்னிரண்டு. அவன் ஒருவனே. ஆயத்து ஒன்று முதல் நாலு வரை. கூறுவீர்களாக, அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹ் தேவையற்றவன். அவன் பெறவும் இல்லை, பெறப்படவும் இல்லை. அன்றியும் அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை. அத்தியாயம் நூத்தி பதிமூணு. அதிகாலை. ஆயத்து ஒன்று முதல் ஐந்து வரை. கூறுவீர்களாக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும், இருள் பரவும்போது ஏற்படும் தீங்கை விட்டும், இன்னும் மறைவானவற்றின் தீங்கை விட்டும், பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும்போது உண்டாகும் தீங்கை விட்டும். அத்தியாயம் நூத்தி பதினாலு. மனிதர்கள். ஆயத்து ஒன்று முதல் ஆறு வரை. கூறுவீர்களாக, மனிதர்களின் இறைவனிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். மனிதர்களின் அரசன், மனிதர்களின் இறைவன், மனிதர்களிடத்தில் குழப்பங்களை உண்டாக்குபவனின் தீங்கை விட்டும், அவன் மனிதர்களின் இதயங்களில் வீண் சந்தேகங்களை உண்டாக்குகின்றான். ஜின்களிலும் மனிதர்களிலும் இருக்கின்றனர். அல்ஹம்துலில்லா. இந்த குரான் இத்துடன் நிறைவு பெற்றது. எங்கள் இறைவனே, இந்த குரானை நாங்கள் முற்றிலும் முழுமையுமாக ஏற்றுக்கொண்டோம். எங்களை நீ பரிசுத்தமாக்குவாயாக. எங்கள் அனைவரையும் உன்னளவில் உயர்த்திக் கொள்வாயாக. அல்ஹம்துலில்லா.